வணக்கம். அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய சொந்த பிரச்சனையை பேசுகின்றார். அவர் மக்களுக்காக பேசவில்லை, மக்களுடைய பிரச்சனையை பாராளுமன்றத்தில் எடுத்து கூறவில்லை என்று நேற்று பலராலும் பலவிதமாக சமூக வலைத்தளங்களில் விமர்சிக்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா தன்னுடைய சொந்த பிரச்சனையை பேசவில்லை. அவர் தனக்கு பேசுவதற்கான நேரத்தை ஒதுக்கி தாருங்கள் என்றே கேட்டிருந்தார். இன்று பாராளுமன்றத்தில் தனக்கு நடந்த விடயம் பற்றி சமூக வலைத்தளங்களில் அர்ச்சுனா பதிவு செய்துள்ளார். அதில் அவர் பல விடயங்களை பகிர்ந்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் நான் பேசுவதற்கு நேரம் ஒதுக்கி தாருங்கள் என்று நான் கேட்டு முப்பத்தி ஆறு நாட்கள் கடந்த நிலையிலும் எனக்கான நேரம் ஒதுக்கப்படவில்லை. அது பற்றித்தான் நான் நேற்று பாராளுமன்றத்தில் பேசியிருந்தேன் என்று அவர் தெளிவாக கூறியிருக்கின்றார். இது யாருக்கும் தெளிவாக தெரிந்த ஒரு விடயம்தான். ஆனால் நம்மிடையே ஒரு விடயம் என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அர்ச்சுனா என்றால் விமர்சனத்துக்குள்ளாகுபவர், அர்ச்சுனா என்றால் பிரச்சனையை ஏற்படுத்துபவர், அர்ச்சுனா பேச ஆரம்பித்தாலே பிரச்சனை என்கின்ற போன்ற சிலருடைய விமர்சனங்கள், கருத்துக்கள், அநாகரிகமான கருத்துக்கள் சமூக வலைத்தளங்களில் பரவலாக பேசப்படுகின்றன. இவை அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அர்ச்சுனா இந்த சில விடயங்களை தன்னுடைய சமூக வலைத்தள பதிவுகளில் வெளியிட்டிருக்கின்றார். அதில் முக்கியமாக மூன்று விடயங்களை அவர் பேசியிருக்கின்றார். ஒன்று, யாழ்ப்பாணத்தின் கலாசார மையம், யாழ்ப்பாணத்தினுடைய ச தமிழ் சமூகத்தினுடைய கலை கலாசார விழுமியங்கள் அளிக்கப்படுகின்றனவா, யாழ் மக்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனையை பாராளுமன்றத்தில் தான் எவ்வாறு பேசப்போகின்றேன் என்பது பற்றி அவர் இன்று ஒரு தெளிவான விளக்கத்தை அளித்திருக்கின்றார். அதில் அவர் முக்கியமாக பேசுகின்ற விடயம், ஒரு மனிதனுக்கு அடிப்படை அறிவு என்பது இருக்க வேண்டும். மனிதன் தன்னுடைய அறிவை பயன்படுத்தி எதையும் உற்று நோக்கி சிந்திக்க வேண்டும். பாராளுமன்றத்தில் தனக்கு பேசுவதற்கான நேரம் ஒதுக்கவில்லை என்று தான் கூறியதை தன்னுடைய தனிப்பட்ட பிரச்சனையை பேச வந்ததாக கூறி அதை வேறு விதமாக விமர்சிப்பது மிகவும் ஒரு இழிவான செயல் என்பதை அர்ச்சுனா மிகவும் நாகரிகமான முறையில் தனது சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருக்கிறார். இது தவிர இன்று யாழ்ப்பாணத்தில் அதிகம் பேசப்படுகின்ற விடயம் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாசார மையம். உண்மையில் இது பற்றி அர்ச்சுனா ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தில் ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். இது இன்று வேண்டுமானால் கேட்பதற்கு கற்பனைக்குரிய விடயமாக இருக்கலாம். ஆனால் அவர் கூறியிருக்கின்ற விடயம் என்னவெனில், நான் யாழ்ப்பாணத்தில் வடமாகாணத்தில் தேர்தலில் போட்டியிட்டு வடமாகாண முதல்வராக தெரிவு செய்யப்படும் பட்சத்தில் நான் முதல்வராக வந்தவுடன் முதலாவதாக செய்கின்ற வேலை இந்த கலாச்சார மையத்தினுடைய பெயர் மாற்றம் சம்பந்தமான பிரச்சனையை முற்றுமுழுதாக நீக்கிவிட்டு, அதிலும் நான் யாழ்ப்பாண தமிழர் கலாசார மையம் என்னும் பெயரையே சூட்டுவேன் என்று கூறியிருக்கின்றார். அதை அவர் கூறுகின்ற விதமே மிகவும் வித்தியாசமாக இருக்கின்றது. யார் எதிர்த்தாலும், யார் கும்மி அடித்தாலும், யார் கோலாகலமாக என்னை எதிர்த்தாலும் நான் இதனை செய்தே தீருவேன் என்று ராமநாதன் அர்ச்சுனா மிகவும் உறுதிபட தெரிவித்திருக்கின்றார். நிச்சயமாக அவர் கூறியதையே செய்வார். அவர் செய்கின்றவற்றையே கூறுகின்றார். இது அனைவருக்கும் தெள்ள தெளிவாக தெரிந்த ஒரு விடயம். இது தவிர இன்னொரு விடயம் சம்பந்தமாகவும் அர்ச்சுனா என்று கருத்து வெளியிட்டிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் இன்று பேசப்படுகின்ற மற்றும் ஒரு விடயம், அனுர அரசு யாழ்ப்பாணத்தை தன்னுடைய கைக்குள் கொண்டு வந்து விட்டதா? அதாவது யாழ்ப்பாணத்தினுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு போன்ற அனைத்து அம்சங்களும் அனுர அரசின் ஆட்சியாளரின் கையில் சென்று விட்டதா? அதாவது யாழ்ப்பாணத்தினுடைய தனித்துவம், தமிழினத்தினுடைய தனித்துவம், தமிழினத்தினுடைய அடையாளங்கள் அனைத்தும் மறைக்கப்பட்டோ அல்லது மாற்றப்பட்டோ கிட்டத்தட்ட இலங்கையின் ஒரு மாவட்டம் யாழ்ப்பாணம் என்ற நிலைக்கு சென்று விட்டதா யாழ்ப்பாணம் என்று பலராலும் பேசப்படுகின்றது. இதில் முக்கியமாக அரசியல்வாதிகள், பழைய அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள், இணையதளங்கள், யூடியூப் விமர்சகர்கள் போன்றவர்கள் இதை பெரியொரு பேசுபொருளாக பேசிக்கொண்டிருக்கின்றார். இது பற்றி அர்ச்சுனா கூறும் பொழுது, யாழ்ப்பாணத்தினுடைய கலை, கலாசார விழுமியங்கள், தமிழ் மொழி பற்று என்பன என்றுமே மாறாது. அதனை வளர்ப்பதற்கு யாழ் மக்கள், தமிழ் மக்கள் என்றுமே கூடவே இருப்பார்கள். அது என்றும் அழிந்து போகாது. அதனை யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் இன்று அரசியலில் பேசுவதற்கு ஏதாவது ஒரு விடயம் வேண்டும். இன்று அரசியல்வாதிகள், அரசியலில் தோற்றவர்கள் தம்முடைய அரசியலை கொண்டு செல்வதற்காகத்தான் இந்த விடயங்களை இவ்வாறு பெருப்பித்து கூறுகின்றார். இதிலும் முக்கியமாக சிலரை பெயர் குறிப்பு குறிப்பிட்டு அர்ச்சுனா கூறுகின்றார். சி வி கே சிவஞானம் மற்றும் இந்த பிரச்சனையில் அமைச்சர் சந்திரசேகரனையும் இணைத்து வைத்து பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அர்ச்சுனா தெளிவாக கூறுகின்றார். யாராலும் யாழ் மக்களுடைய, யாழ்ப்பாண மக்களுடைய கலை, கலாச்சார, பண்பாட்டு விழுமியம், தமிழ் உணர்வு போன்ற எந்த ஒரு விடயத்தை அழித்துவிடவோ இல்லாமல் செய்துவிடவோ முடியாது. அது தெள்ள தெளிவாக அர்ச்சுனா கூறுகின்றார். மற்றும் தான் என்றுமே தமிழ் மக்களுடைய, அதுவும் வடபகுதி தமிழ் மக்களுடைய, யாழ்ப்பாணத்து மக்களுடைய பிரச்சனைகளை முக்கியமாக பாராளுமன்றத்தில் பேசுவேன். அவர் இன்னொரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனக்கு வருகின்ற ஐந்தாம் திகதி பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு நேரம் ஒதுக்கித்தரும் பட்சத்தில் தான் முக்கியமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பட்டதாரிகளுடைய பிரச்சனை மற்றும் பனை தென்ன வள அபிவிருத்தி சங்கத்தினுடைய பிரச்சனை மற்றும் யாழ் மாவட்டத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் உள்ள பற்றாக்குறைகள், பிரச்சனைகள், நிவர்த்தி செய்யப்பட வேண்டிய விடயங்கள் பற்றி விரிவாக பாராளுமன்றத்தில் எடுத்துரைப்பேன் என்று கூறியிருக்கின்றார். ராமநாதன் அர்ச்சுனா தான் கூறுபவற்றை பாராளுமன்றத்தில் நேரடியாக கூறி வருகின்ற ஒருவரே. அவர் என்றும் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை முன்னிறுத்தியே பாராளுமன்றத்தில் பேசுகின்றார். அது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அர்ச்சுனா என்றால் விமர்சிக்க வேண்டும், அர்ச்சுனா என்றால் பிரச்சனை செய்பவர், பிரச்சனையாக பேசுபவர், பிரச்சனைக்கு காரணமானவர் என்கின்ற ஒரு பிம்பத்தை இணையதளங்கள் வாயிலாகவும் யூடியூப் வழியாகவும் சிலர் பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் அர்ச்சுனாவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஏனென்றால் அர்ச்சுனா தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளையே பாராளுமன்றத்தில் எடுத்துரைக்கின்றார். அவர் அனைத்து விடயங்களிலும் வெளிப்படைத்தன்மையாகவே நடந்து கொள்கின்றார். இது அனைவருக்கும் தெரிந்த விடயம். அர்ச்சுனா இன்று பல விடயங்களை மிகவும் தெளிவாகவும் ஆணித்தரமாகவும் எடுத்து கூறியிருக்கின்றார். அதாவது தான் வருகின்ற காலங்களில் பாராளுமன்றத்தில் தமிழ் மக்களுக்கு இருக்கின்ற முக்கியமான பிரச்சனைகள் பற்றி பேச இருக்கின்றேன் என்றும், தன்னை விமர்சிப்பவர்கள் காத்திரமான முறையிலும் நாகரிகமான முறையிலும் தன்னை விமர்சிக்கும்படியும் அவர் ஒரு விடயத்தை கூறியிருக்கிறார். அது சரியே. அர்ச்சுனா எந்த விடயத்தையும் மறைபொருளாக செய்யவில்லை. அர்ச்சுனா வெளிப்படையாக பேசுகின்றார், தமிழ் மக்களுக்காக பேசுகின்றார். தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளில் இருந்து அனைத்து பிரச்சனைகளுக்கும் அவர் குரல் கொடுக்கின்றார். எங்கு பிரச்சனை என்றாலும் அர்ச்சுனா அந்த இடத்துக்கு சென்று மக்களுடன் மக்களாக நின்று மக்களுக்காக குரல் கொடுக்கின்றார். இது பற்றி யாரும் பேசுவதற்கு தயாராக இல்லை. அர்ச்சுனாவை விமர்சிப்பவர்கள் அர்ச்சுனா செய்கின்ற நல்ல விடயங்களை வெளியில் கொண்டு வர வேண்டும். அர்ச்சுனா இன்று தமிழ் மக்களுக்காகத்தான் பாராளுமன்றத்தில் பல விடயங்களை எடுத்து கூறி வருகின்றார். அதில் முக்கியமான பிரச்சனை அர்ச்சுனா ஆரம்பித்து வைத்த முதல் கொண்டு வந்த பிரச்சனையே இந்த வைத்தியசாலைகளில் நடக்கின்ற ஊழல், மோசடிகள், வைத்தியசாலை ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நியமனங்கள், நிரந்தர நியமனங்கள், அவர்களுடைய சம்பள பிரச்சனை, நோயாளர்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகள் போன்ற பல விடயங்களில் தான் அவருடைய ஆரம்ப கட்டம் இருந்தது. இன்றும் அவர் கூறுகின்றார், நான் இந்த அனைத்து பிரச்சனைகளையும், வைத்தியசாலையில் உள்ள பற்றாக்குறைகள், பிரச்சனைகள், ஊழியர் பிரச்சனைகள் போன்ற அனைத்து விடயங்களை நான் வருகின்ற ஐந்தாம் தேதி பாராளுமன்றத்தில் முழுமையாக பேசுவேன் என்று கூறியிருக்கின்றார். ஆகவே அர்ச்சுனா தமிழ் மக்களுடைய பிரச்சனையை பாராளுமன்றத்தில் எடுத்து கூறுவதையே தன்னுடைய முக்கிய நோக்கமாக கொண்டிருக்கின்றார். இதை அவர் தெளிவாகவே செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே நாம் அர்ச்சுனா என்றாலே விமர்சிக்க வேண்டும், அர்ச்சுனா என்றாலே பிழை சொல்ல வேண்டும், அர்ச்சுனா என்றாலே இப்படித்தான் அப்படி என்று நாம ஒரு பிம்பத்தை உருவாக்கக்கூடாது. அர்ச்சுனா என்ன கூறுகின்றார் பாராளுமன்றத்தில்? தனக்கு உரையாற்றுவதற்கு நேரம் தாருங்கள் என்று கூறி கேட்டிருந்தார். அது நியாயமான விடயம் என்பது அனைவருக்குமே தெள்ளத் தெளிந்த விடயம். அர்ச்சுனா பற்றி மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.